நமஸ்காரங்கள் நேயர்கள் அனைவருக்கும் விசுவாசு தமிழ் புத்தாண்ட நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சௌக்கியமும் மங்களமும் உண்டாகட்டும் ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் உண்டான காலகட்டத்தை தமிழ் வருஷ பரப்பு தமிழ் வருடம் என்று சொல்கிறோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போது நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்கிறது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வாவசு வருஷத்தில் என்னென்ன கிரகச்சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷம் பிறக்கும்பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்குது என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் பொதுவாகவே பார்த்த இல்லையானால் இந்த வருடம் பிறக்கும் பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாதத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா யுகாதி வருஷ பிற வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிரகம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால் வந்து இந்த வருஷம் பார்த்த சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இப்போ தவிர பார்த்த ஓ அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால் சந்திரன் அதே மாதிரி பார்த்தாலேயேனால் ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து இப்போ எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதியும் இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதியை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அது தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வ வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேறு ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால் தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்களில் கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்தில் இந்த வருஷத்தில் பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போய் இருக்கார் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது மூலத்திரிவோன வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னால் இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போறார் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டியசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டியசஸ் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோன்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசென்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது அது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகுறது அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது அதனால் பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதாவது அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் அதை தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை போ விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாதம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில் மேஷ ராசியில் இருக்க காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில் வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோடு வந்து கும்பத்திரையும் அதை தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்குது இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தான்னா முதல்ல வரக்கூடிய பயிற்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்பத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தார் ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்தில் கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்குது சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி தான் வந்து மாறுறர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு நல்ல என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகவப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்ன போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்பில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குதுன்னு நன்சன் ரொப்பம் ஆனால் நன்னாக இருக்காது எதனா இல்லைன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமாக இருக்கும் அதனால் நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாமல் அவள் வந்து மிருகசீரிஷம்னு சொல்லிகிட்டு இருப்பாள் மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம்னால் ரிஷபத்தில் வரும் மூணாம் பாதம்னா மித்துனத்தில் வரும் அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிகிட்டு இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா உத்தி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான பலன்கள் ஒன்னொன்னா பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி ராசியிலேயே இருக்க இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் விஸ்வாச வருஷத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசியை குரு பார்க்குறார் அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் பார்த்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் பொதுவாகவே திரிகோணத்தில் சுவர்கள் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதனால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய ராசி அஞ்சாம் இடம் அதை தவிர ஒன்பதாம் இடம் எல்லாமே வலுப்பெற்று போகிறது இதன் மூலியமாக பார்த்திடையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது என்னென்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்த இல்லையானால் இடத்தையும் வந்து குரு பாக்குறார் அவருடைய ச இடத்தையே பார்க்கறதுனால லா லாபங்கள் அதிகமாக இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உடன் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதே தவிர இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பொதுவாகவே இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சனி ராகு கேது இந்த மூன்று கிரகங்களையும் வச்சு தான் அதாவது நான்கு கிரகங்களையும் வச்சு தான் மாற்றங்களை பற்றி வருடத்தினுடைய மாற்றங்களையும் வருடத்தினுடைய பலன்களையும் சொல்லுவோம் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இந்த வருஷம் மொத்தமே இருக்கார் கிட்டத்தட்ட மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வர்லம் இருக்கார் அதனால பார்த்து இல்லையானால் உங்களுக்கு இந்த வருஷம் மொத்தமே ஜென்மசனியில் வருது ஜென்மசனியில் வர்றதுனால என்ன அப்படின்னா உடல் உழைப்பு அதிகமாகும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இன்ஃபீரியர் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் அது தவிர அடுத்தவா நம்மளை ஏதாவது சொல்லிடுவாளோ அப்படின்ற ஒரு இது இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடையக்கூடும் ஆனால் முயற்சிகளில் நிறைய தடங்கல்கள் வரும் எல்லா விதமான விஷயங்களையும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் போராட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி செல்லும் வெற்றியில் நிச்சயமாக ஒரு படி மேலே ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் ஏழாம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்து பகவானும் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாற்றம் வர்றார் அது வந்து இந்த வருஷம் பிறந்து ஒரு பதினோரு நாள்லேயே ஆறுது உங்களுடைய ராசியிலேயே ராகுறர் அதாவது ராகு ராசியில் வர்றதுனால என்னன்னா அபரிமிதமான எண்ணங்கள் அதாவது உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் அதை வந்து கட்டி முடியாத அளவுக்கு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும் ஆனால் உடல் உபாதைகள் இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு எதிர்நோக்கி வேகமாக ஓடக்கூடிய காலகட்டமாக அமையும் வேகமாக ஓடக்கூடியதுனால சில நேரங்கள் தடங்கள் வரும் இருந்தாலும் அந்த தடங்களை தாண்டி வெற்றி இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலனத்தவரை நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது கூட்டு தொழிலில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அரசியல்வாதிகளுக்கு சற்று ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஜென்மசனி போகல குருவினுடைய பார்வை இருந்தாலும் ராகுவினுடைய ராகுவும் சேர்ந்து உட்கார்றதுனால தவறான முடிவுகளை எடுக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் எல்லாவற்றையும் ஜரதையாக பொறுத்து கையாள்வது நல்லது இந்த கும்பராசிக்காரர்கள் அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் மைனிங் அதாவது மைனிங் கருப்பு மண் எண்ணெய் எள் எண்ணெயினுடைய வித்துக்கள் அதை தவிர பார்த்த இரும்பு சம்பந்தமான பொருட்கள் லெதர் சம்பந்தமான பொருட்கள் அதை தவிர கசாப்பு கடைகள் அதை தவிர வந்து இறைச்சி இந்த மாதிரியான விற்கக்கூடிய விஷயங்கள் அதை தவிர இது கவுர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறவங்க கவுர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸில் இந்த சாராயம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதாவது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து காண்ட்ராக்ட் எடுக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உடல் உழைப்பு ரொம்பவும் அதிகமாக தேவைப்பட வேண்டிய காலகட்டமாக அமைய இந்த வருஷம் பார்த்த மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஜென்மசனி நடக்கிறதுனால உடல் உழைப்பு அதிகம் மன அழுத்தமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்துல வருதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளியூர் போய் அதாவது மாஸ்டர் டிகிரி படிக்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எல்லா விஷயத்திலையும் லாபங்கள் அதிகமாக இருக்கும் குருவின் பார்வை பதினொன்றாம் இடத்தில் வளர்றதுனால நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கும் அபிலாஷைகள் பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலையில் மாற்றம் உண்டு தொழிலில் ஏற்றம் உண்டு உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் உழைப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்கும் கூட்டு கூட்டாளிகளை நம்ப வேண்டாம் அது தவிர வந்து கூட்டு தொழிலில் வந்து சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது கூட்டு தொழிலில் மூ அதிக மூலதனம் போடாமல் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இந்த வருஷம் பார்த்தலையானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் உடல் உழைப்பும் மன அழுத்தமும் சற்று அதிகமாகவே இருக்கும் ஆனால் அடையக்கூடியது உங்கள் இலக்கை நிச்சயமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய அதாவது உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தெல்லாம் கால பைரவருக்கு தேய்பிரை அஷ்டமியில் போய் வழக்கு போட்டு வாங்கும் அது தவிர கால பைரவருக்கு போய் அஷ்டமியில் வழக்கு போட்டு வர்றது பிரத்யங்கரா தேவி வணங்குவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜென்ம சனியிலிருந்து மிகப்பெரிய பாதுகாப்பு வளையவாக அமையும் கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றமான காலத்தை நிச்சயமாக தொடுவீர்கள்